வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், உப்பு கலந்த நீரில் ஏன் குளிக்க வேண்டும், அதன் ஆன்மீக ரகசியம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். நாம் தினசரி செய்யும் செயல்களில் சில எளிய மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை காண முடியும். அதோடு பல நன்மைகளையும் பெற முடியும். அப்படி தினசரி நாம் குளிக்கும் போது அதில் சிறிது கல் உப்பு கலந்து குளிக்க வேண்டும் என எதற்காக சொல்கிறார்கள், இதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை பற்றி பார்ப்போம். இந்து சாஸ்திர முறைகளின்படி உப்பு மிக முக்கியமான மங்கள பொருளாக கருதப்படுகிறது. மகாலட்சுமி விரும்பி வாசம் செய்யும் 108 பொருட்களில் ஒன்றாகவும் உப்பு கருதப்படுகிறது. மங்கள நிகழ்வுகள், திருஷ்டி கழிப்பது, பரிகாரம் செய்வது என பல விஷயங்களுக்கு உப்பு பயன்படுத்தப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி சமையல் அறையில் சுவைக்க பயன்படுத்தப்படும் சாதாரண உப்பு உங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தவும் உதவும். உப்பு ஆற்றலை உறிஞ்சும் தன்மை கொண்டது. இப்படி ஆன்மீக வாஸ்து சிறப்பு கொண்ட கல் உப்பினை குளிக்கும் நீரில் சிறிதளவு கலந்து குளிப்பதால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். குளிக்கும் நீரில் உப்பு சேர்ப்பதால் கிடைக்கும் நன்மைகள்: மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைக்கிறது. இன்றைய உலகில் மன அழுத்தம் பொதுவான ஒன்றாக உள்ளது. வாஸ்துப்படி தண்ணீரும் உப்பும் சேரும்போது சந்திரன் மற்றும் சுக்கிரனின் ஆற்றல்கள் சமநிலை பெறுகின்றன. காலையில் வேலைக்கு செல்லும் முன்போ அல்லது இரவு தூங்கும் முன்போ இந்த நீரில் குளிப்பது உங்கள் நரம்புகளை அமைதிப்படுத்தும். இது கோபத்தை குறைத்து மன அமைதியை தரும். அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பை அழைக்கிறது. நேர்மறை ஆற்றல் உள்ள வீடுகளில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள் என்பது வாஸ்து விதி. உப்பு கலந்த நீரில் குளிப்பதன் மூலம் உங்கள் தனிப்பட்ட ஆற்றல் அதிகரிக்கிறது. இது உங்களின் வேலை செய்யும் திறனை மேம்படுத்தி தடைப்பட்ட காரியங்களை சுமூகமாக முடிக்க உதவும். இழந்த பணம் மீண்டும் கிடைக்க வாய்ப்புகள் உருவாவதுடன் வீட்டில் அமைதி நிலவும். கண் திருஷ்டி மற்றும் எதிர்மறை ஆற்றலை நீக்குகிறது. நாம் அன்றாடம் சந்திக்கும் நபர்களின் எதிர்மறை எண்ணங்கள் அல்லது திருஷ்டி நம்மை பாதிக்கக்கூடும். உப்பிற்கு அத்தகைய எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சும் அபார சக்தி உண்டு. உப்பு நீரில் குளிப்பதன் மூலம் உங்கள் உடலை சுற்றியுள்ள தீய சக்திகள் நீங்கி நீங்கள் லேசாகவும் பாதுகாப்பாகவும் உணர்வீர்கள்.
உடல் சோர்வை போக்குகிறது. ஆரோக்கிய ரீதியாகவும் இது நன்மை பயக்கும். கல் உப்பில் உள்ள தாதுக்கள் தசைவலி மற்றும் உடல் இறுக்கத்தை குறைக்கின்றன. வாஸ்துப்படி இரவு நேரத்தில் இம்முறையை பின்பற்றினால் அன்றைய நாளின் சோர்வு நீங்கி ஆழ்ந்த உறக்கம் கிடைக்கும். நல்ல உறக்கம் அடுத்த நாள் வெற்றிக்கு வழிவகுக்கும். ராகுவின் தீய விளைவுகளிலிருந்து பாதுகாப்பு. ஜோதிடம் மற்றும் வாஸ்து சாஸ்திரப்படி ராகுவின் தாக்கம் உள்ளவர்களுக்கு தேவையற்ற பயம், குழப்பம் மற்றும் காரிய தடைகள் ஏற்படும். உப்பானது இத்தகைய நிழல் கிரகங்களின், அதாவது ராகு கேது, தீய விளைவுகளை குறைக்கும் தன்மை கொண்டது. உப்பு நீரில் குளிப்பது கிரக நிலைகளை சீர் செய்து வாழ்வில் திடீரென ஏற்படும் பிரச்சனைகளை குறைக்கும். அதேபோல் தினமும் நாம் குளிக்கும் நீருடன் சிறிதளவு மஞ்சள் தூள் கலந்து குளிப்பதும் வாழ்வில் மங்களகரமான மாற்றங்களை ஏற்படுத்தும் என சொல்லப்படுகிறது. மஞ்சள் மங்கள கிரகமான குருவிற்கு உரியது என்பதால் ஜாதகத்தில் குருவின் நிலை பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் இதை செய்வதால் குருவருள் தேடி வரும். நன்மைகள், மங்களங்கள், மாற்றங்கள் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.